ஜனாதிபதி அநுர குமார திசாநாயக்க அடுத்து இந்தியா செல்ல போகின்ற முயற்சிகளுக்கு இப்பொழுது தயாராகி இருப்பதாக தெரிகிறது. இந்தியா செல்வதற்கான அவருடைய நடவடிக்கைகள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருவதை பற்றிய செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. எதிர்வரும் 16ஆம் தேதி ஜனாதிபதி அநுர குமார திசாநாயக்க இந்தியா நோக்கி பயணமாக இருக்கின்றார். இந்திய அரசாங்கம் விடுத்த அழைப்பை ஏற்றி அவர் முதல் தடவையாக ஒரு ஜனாதிபதியாக உத்தியோகபூர்வமான விஜயத்தை இந்தியா நோக்கி மேற்கொள்ள இருக்கின்றார். இதுவரை காலமும் ஜனாதிபதியாக பதவியேற்று அவர் எந்த ஒரு வெளிநாட்டுக்கும் பயணித்ததில்லை என்பதை இங்கே குறிப்பிட்டு காட்ட வேண்டும். இந்த விஜயத்தின் போது அவர் அந்த நாட்டு பிரதமர் நரேந்திர மோடியுடனான இருதரப்பு சந்திப்பின் போது இந்த புதிய அரசாங்கத்தின் கொள்கைகள் பற்றி தெளிவுபடுத்தவிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்திய பயணத்துக்கு பிறகு வருகின்ற ஜனவரி மாதம் முற்பகுதியில் அவர் சீனாவுக்கான பயணத்தை மேற்கொள்வார் என்று ஜனாதிபதி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. முதலீடுகளை பெற்றுக்கொள்வது, இடைநிறுத்தப்பட்டுள்ள அபிவிருத்தி திட்டங்களை மீள ஆரம்பிப்பது, கடன் மறுசீரமைப்பு தொடர்பாக இந்த பயணத்தின் போது அவதானம் செலுத்தி இந்தியா வழங்கிய உதவிகளுக்கு நன்றி தெரிவித்து இன்னும் தொடர்ச்சியாக இரண்டு நாடுகளுக்கு இடையில் எவ்வாறு சிநேகபூர்வமான உடன்படிக்கைகளை மேற்கொண்டு தொடர்ச்சியாக இந்த நட்புணர்வை பேணுவது என்ற விடயங்களை பற்றி சிந்திக்கப்படும் என்று சொல்லி இங்கே குறிப்பிடப்படுகிறது. அதுபோல இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான கைச்சாத்திடப்பட உள்ள புரிந்துணர்வு உடன்படிக்கைகள் தொடர்பாக இந்திய அதிகாரிகளுடன் இப்போது கலந்துரையாடப்பட்டு வருவதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் குறிப்பிட்டுள்ளார். முக்கியமாக மின்சக்தி துறையில் இந்திய முதலீடுகள் பற்றி கூடுதலான கவனம் செலுத்தப்படும் என்று சொல்லி இங்கே கருதப்படுகிறது.